Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம மட்டன் கறி சுவையில் சைவ கோலா உருண்டை தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த கோலா உருண்டை பார்த்திங்கன்னா நம்ம வாழைக்காயில் தான் பண்ண போகிறோம். டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும். நீங்கள் மட்டன் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே விருப்பமாக சாப்பிடுவாங்க. இது ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரியும் செய்து கொடுக்கலாம். நீங்கள் இதை சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணலாம். பாருங்கள், மேலே நல்லா முறுமுறுன்னு உள்ளே சாஃப்டாக இருக்குது. வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வாழைக்காயை வேக வச்சு எடுத்துக்கணும். அதுக்கு ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு அதில் ஒரு இட்லி தட்டை போட்டுட்டு நான் 2 வாழைக்காய் எடுத்திருக்கேன். அந்த 2 வாழைக்காய் வந்து காம்பை கட் பண்ணிவிட்டு கழுவிட்டு வச்சுருக்கிறேன். அதை இதில் சேர்த்துட்டு வேக விட்டுக்கலாம். வாழைக்காய் வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது. ஒரு 10 நிமிஷத்துலேயே வெந்து வந்துடும். இது வெந்து வர்றதுக்கும் நம்ம அரைக்க வேண்டியதை ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு சின்ன மிக்சி கப்பில் 1/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலையை போட்டிருக்கேன். இப்போ இதை பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பொட்டுக்கடலை பவுடர் பண்ணியாச்சு. வேறு ஒரு பெரிய மிக்சி கப் வச்சுட்டு அதில் சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா ஒரு சின்ன துண்டு பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். அது கூட 4 துண்டு இஞ்சி தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கிறேன். அதை சேர்த்துட்டு ஒரு 10 பல் பூண்டு அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 1/4 மூடி அளவுக்கு தேங்காவை பல்லு பல்லாக போட்டிருக்கேன். நீங்கள் இதை துருவிட்டு சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரே ஒரு ஏலக்காய், சின்ன துண்டு 2 துண்டு பட்டை, 4 கிராம்பு. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு தண்ணி சேர்க்கக்கூடாது. அந்த வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியே போதுமானதாக இருக்கும். எந்த அளவுக்கு மைய வைக்க முடியுமோ மைய வச்சுட்டு எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்த்துடாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி சேர்க்காம இந்த அளவுக்கு நான் மைய வச்சு வச்சுருக்கேன். நமக்கு பூண்டுல ஈரம் இருக்கும், இஞ்சியில் அந்த ஈரமே வச்சு இந்த அளவுக்கு நான் அரைச்சி எடுத்திருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம அந்த பொருளெல்லாம் அரைக்கிற கேப்பில் பார்த்தீங்கன்னா வாழைக்காய் நல்லாவே வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம சூடாக இருக்கும்போது தோல் உரிக்க முடியாது. வெளியில் எடுத்துட்டு இதை நம்ம ஆற விட்டுடலாம். ஆற விட்ட பிறகு தோல் உரிச்சிக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ இந்த வாழைக்காய் நமக்கு நல்லா ஈஸியாகவே தோல் உரிக்கிறதுக்கு வரும். எல்லா வாழைக்காய்களையுமே இதே மாதிரி நம்ம தோல் உரிச்சிட்டு ஒரு மிக்சிங் பவுலில் போட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லா வாழைக்காயுமே தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நீங்கள் இதை மிக்சி கப்பில் பல்சில் போட்டு எடுத்துக்கிட்டாலும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஸ்மேஷர் வச்சுட்டு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. நல்லா ஒன்றா சேர்ந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா இதை மசிச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஓரளவுக்கு நல்லாவே மசிச்சுட்டேன். ஒன்று ஒன்று கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த மாதிரி தான் இருக்குது. நம்ம ரொம்பவும் குழ குழப்பாக மசிக்க வேண்டாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கால் பாகத்தை மட்டும் கொஞ்சம் குறை குறைப்பாக விட்டுட்டு மீதமுள்ள முக்கால் வாசி அளவுக்கு வாழைக்காவை எடுத்து நம்ம அரைச்சிருந்தோம் பாருங்கள் தேங்காய் எல்லாம், அது கூடவே சேர்த்துட்டு நான் மீதம் கொஞ்சம் மட்டும் வச்சுருக்கேன். இதை மிக்சியில் சேர்த்துட்டு நம்ம பல்சில் போட்டு எடுத்துக்கிட்டால் ஒன்றா சேர்ந்து வரும். கொஞ்சம் நமக்கு பைண்டிங் ஆகும். நமக்கு கோலா உருண்டை போட்டு பொரிக்கும் போது பிரிஞ்சு வராமல் இருக்கும். இப்போ இதை மறுபடியும் அதே மிக்சிங் பவுலில் ஏற்கனவே வாழைக்காய் இருக்குது பாருங்கள், அது கூடவே இதை சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு, காரத்துக்கு நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் அந்த மசாலா அரைச்சம் பாருங்கள், மிக்ஸி கப்பில் சேர்த்துட்டு அப்போ பச்சை மிளகாவோ காஞ்ச மிளகாவோ உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரியும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சம் கொத்தமல்லி இலையை சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாம் ஒன்றா சேர்ந்து வர மாதிரி. தண்ணி எதுவுமே நம்ம சேர்க்கவே கூடாது. அந்த வாழைக்காயில் மசாலாவில் இருக்கிற ஈரமே நமக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த பொட்டுக்கடலையை ஃபுல்லாக சேர்க்க வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். ஒரு சில சமயத்தில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தேவைப்படாது, கொஞ்சம் மாவு கட்டியாக சேர்ந்து வரணும். அதுக்காக தான் இந்த மாதிரி கலந்து பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் எடுத்திருந்த அந்த 2 வாழைக்காய்க்கு நான் அந்த அரைச்சிருந்த 1/4 கப் பொட்டுக்கடலையுமே ஃபுல்லாகவே சேர்த்து தான் இது கரெக்டான பதத்தில் இருக்குது. நமக்கு வாழைக்காய் பார்த்திங்கன்னா கொஞ்சம் குழ குழப்பு தன்மை இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம ஒவ்வொரு உருண்டைகளாக உருட்டும் போது கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கோங்க. எண்ணெய் தடவிட்டோம்னா கையில் ஒட்டாது. இப்போ நீங்கள் கோலா உருண்டை எந்த சைஸ்க்கு செய்ய போகிறீங்களோ அந்த சைஸ்க்கு இந்த மாதிரி நல்லா உருண்டைகளாக உருட்டிட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் பெருசாக போடுறதுனாலும் போட்டுக்கலாம். நான் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் பெருசாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் நான் உருட்டிட்டு எடுத்துக்கிறேன். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். எண்ணெய் காய வச்சு வச்சுருக்கேன். இந்த கடாய் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீனில் நான் கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இது 1லேருந்து 10 சைஸ் வரைக்கும் கிடைக்கிது. உங்களுக்கு எது வேணுமோ வாங்கிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. எண்ணெய் காஞ்ச பிறகு மீடியம் ஃப்ளேமில் மாற்றிட்டு முதல்ல ஃபுல்லாக போடாமல் இந்த மாதிரி ஒன்று மட்டும் போட்டுட்டு செக் பண்ணி பாருங்கள், பிரிஞ்சு வராமல் இருக்குதான்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பிரிஞ்சு வரலை. பிரிஞ்சு வர நம்ம எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். சப்போஸ் உங்களுக்கு இந்த கோலா உருண்டை பிரிஞ்சு வர்ற மாதிரியே இருந்துச்சுன்னா மறுபடியும் கொஞ்சமாக பொட்டுக்கடலையை அரைச்சி இது கூட சேர்த்து கலந்து பிசைஞ்சிட்டு நீங்கள் உருண்டைகளாக உருட்டிக்கலாம். எனக்கு பிரியாது இருக்கிறதால நான் அப்படியே சேர்த்துட்டு பொரிச்சுக்கிறேன். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே பொரிச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இன்னும் கொஞ்சமே கலந்து விட்டு கலந்து விட்டு பார்த்தீங்கன்னா கோல்டன் கலரில் நல்லாவே ஃப்ரை ஆகிடுச்சு. எண்ணெயில் பபுள்ஸுமே பாருங்கள் நல்லாவே அடங்கி வந்துடுச்சு. இப்போ நாம் எண்ணெயை வடிச்சிட்டு இந்த கோலா உருண்டைகளை வெளியில் எடுத்துக்கலாம். நம்ம மீதமுள்ள எல்லா கோலா உருண்டைகளையும் இதே மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மட்டன் டேஸ்ட்டில் ரொம்ப அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Apoorvaa's Nalabagam-த்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.